குட் மார்னிங்க. நான் இன்றைக்கி மெடிக்கல்ஸ் ஓப்பன் பண்ணல, because we need justice for Kolkata trainee doctor. அவங்களுக்கு நடந்த கொடூரத்துக்கு இன்றைக்கி டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. இந்த நியூஸ் நம்ம கேட்டுகிட்டு இருக்கப்பயே வந்துட்டு கோவையில் ஒரு டாக்டருக்கு, பயிற்சி டாக்டருக்கு வடமாநில இளைஞர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு சொல்லி நியூஸில் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றும் இப்படியே நம்ம கேட்டுட்டு இருக்க கேட்டுட்டு இருக்க ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அந்த கொல்கத்தா டாக்டருக்கு வந்துட்டு ரொம்ப கொடுமை நடந்திருக்கு, ரொம்ப கொடுமை நடந்திருக்கு. காலை உடைச்சிருக்காங்க, கண்ணாடி கண்ணை குத்தி கண்ணாடி உடஞ்சி அதில் குத்தி கண் வெளியில் வந்து வாயில் ரத்தம் வந்து எல்லா இடமும் அப்படியே ரணமாக அவங்க வந்து ஒரு ஒரு நிமிஷமும் அவங்க இறந்து போனதே தெரியாமல் அவனுங்க வந்து எல்லா கொடுமையும் பண்ணியிருக்கிறானுங்க. இதெல்லாம் கேட்க கேட்க அவ்வளோ ஆத்திரம், வெறி அழுகையாக வருதுங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் என்ன பண்ண முடியுமோ என் மன திருப்திக்காக இன்றைக்கி நானும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஷாப் மெடிக்கல்ஸ்க்கு ஃபார்மசிக்கு போகல. நான் என் வீட்டில் தான் இருக்கேன். என்னால் என் மன திருப்திக்கு என்ன பண்ண முடியுமோ இதை நீங்கள் கேட்டு ரெண்டு பேர் வந்துட்டு ஃபீல் பண்ணோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜஸ்டிஸ் அந்த கடவுள் கொடுப்பாங்க, ஜஸ்டிஸ் கிடைக்கும், அந்த பொண்ணுக்கு கிடைக்கும், ஒரு சேஃப்டி கிடைக்கும். யாரோ அப்படின்னு நினைக்காம அவங்களும் எவ்வளோ அந்த பொண்ணு வருத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் எனக்கு வந்து ஃபீலாக இருக்குது. நான் இன்றைக்கி ஷாப் ஓப்பன் பண்ணாததுக்கு காரணம் என் மன திருப்திக்காக நான் பண்ணது தான்.